முருகன் பாவ விமோசனம் பெற்ற தலம் எது தெரியுமா? முருகன் தான் செய்த பாவத்திற்கு விமோசனம் பெறுவதற்காக சிவனை வழிபட்டு பேறு பெற்ற தலம்தான் திருவிடைக்கழி. இத்தலம் நாகை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டத்திலுள்ள திருவிடைக்கழி எனும் ஊரில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தை முசுகுந்த சக்கரவர்த்தி எனும் சோழ மன்னர் கட்டியதாக தல வரலாறு கூறுகிறது. ஆனால் காலத்தை சரியாக கூற முடியவில்லை. இத்தலம் முக்காலத்தில் மகிழ்வனம் என்றும் குராப்பள்ளி என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. இத்தலத்தில் முருகப்பெருமானுடைய பெயர் திருக்குறாத்துடையார் என்று கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்வதற்கான பணியில் இருந்தார் முருகப்பெருமான். அப்போது சூரனின் இரண்டாவது மகன் ஹிரண்யாசூரன் பித்ருக்கடன் செய்ய வேண்டி போரில் இருந்து பின்வாங்கி தரங்கம்பாடி கடலில் மீன் உருவம் எடுத்து மறைந்தான். இதை அறிந்த முருகப்பெருமான் அவனை தேடி பிடித்து சம்ஹாரம் செய்தார். ஹிரண்யாசூரன் சிறந்த சிவபக்தன் என்பதால் முருகப்பெருமானுக்கு பாவம் உண்டானது. அந்த பாவத்திலிருந்து விமோசனம் அடைவதற்காக தரங்கம்பாடி அருகிலுள்ள சிவாலயத்தில் குரா மரத்தடியில் அமர்ந்து தவம் இயற்றினார். இதை அறிந்து அவருக்கு பாவ விமோசனமும் கிடைத்தது. தன் மகனான குமரனை இந்த தலத்தில் இருந்து அருள் புரியும்படி சிவபெருமான் கேட்டுக்கொண்டார். மேலும் சிவபெருமானும் முருகப்பெருமானின் பின்புறத்திலேயே தானும் அமர்ந்தார். ஹிரண்யாசூரனை கொன்ற பாவம் கழிந்த தலம் என்பதால் இதற்கு விடைக்கழி என்று பெயரானது. நாளடைவில் இதுவே திருவிடைக்கழி என்றும் பெயர் பெற்றது. முருகப்பெருமான் சிவனை வழிபட்ட குரா மரத்தடியில் அமர்ந்து ராகு பகவான் முருகப்பெருமானை வழிபட்டிருக்கிறார். இதனால் ராகுதோஷம் உள்ளவர்களும் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் ராகுதோஷம் நீங்கும். இது போன்ற ஆன்மீக செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.